ஏய் தூக்குடா. டேய் புடி. ம் அந்த பக்கம் அங்கதான் அங்கதான் புடி. ஆ மேல. ம் ம் எடு. ம் ம் ஆ ஆ வெய் வெய் வெய்.
அண்ணே உன் ஃபோன் அடிக்குதுண்ணே.
டேய் அதை விடுடா, வேலையை பாடுறா முதல்ல. அப்பா ஒருத்தன் அந்த கண்ணை நல்லா அழுத்தி கட்டுறா, சுத்தமா தெரியக்கூடாது.
ம் சரிண்ணே.
டேய் குமாரே, அப்படியே அந்த வாயை பொத்து. ஆச்சா?
ஆச்சுண்ணே.
ம் ஓகே. தேவா, இப்ப எறா வண்டிய.
ஆ சரிண்ணா.
ம் எங்க வச்சேன்? இங்கதானே இருந்துச்சு. டேய் குமாரே, உன்னாடா தம்முக்குது?
இருக்குண்ணா, ஒரு நிமிஷம். என்னண்ணா?
ம் டேய் குமாரே, அந்த பொண்ணு வாயை திறந்து அவங்க அப்பா நம்பரை கேட்டு வாங்க.
அண்ணா சரிண்ணா. ம்
ஒத்த இரு, அவன் நம்பரை தவிர வேற எதுனா பேசுனா உன் கையில என்ன ஆகுது?
கத்தி.
மாலை சொறிவிடு.
ரைட்ண்ணா. ஏய் சின்ன பொண்ணு, உங்கள் அப்பா நம்பர் சொல்லு.
Eight one
Eight one
double two
double two
five zero
five zero
nine two
nine two
double zero.
double zero. போதும் போதும் பத்து.
சரிண்ணா.
ஹலோ
ஹலோலாம் வானா, உன் பொண்ணை கட்டி வச்சுக்கிறோம். நான் சொல்கிற இடத்துல துட்டை எடுத்துன்னு போய் வை. உன் பொண்ணு வீட்டுக்கு வந்து சேரும். என்ன புரியுதா?
ஹலோ, யார் இது? என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஹலோ.
ஒத்தா உன் பொண்ணை தூக்கிட்டோம். நாவலூர் பக்கத்தில் வாசன் வில்லா இருக்குதுல்ல, அதுக்குள்ள ஒரு குப்பை தொட்டி ஒன்று இருக்குது. அங்கே போய் பத்து லட்சம் ரூபாவை போடு. உன் பொண்ணு வீட்டுக்கு வந்து சேருவா. இல்லைன்னு வச்சுக்கேன், கண்ணை நோண்டி கையில கொடுத்து அனுப்பிச்சிருவோம். சரியா? வைக்கிறேன். அம்மால இப்ப எப்படி எத்தனை வரான்னு மட்டும் பாரு.
ஓ வெயிட்டுண்ணா நீ. அப்புறம் அண்ணா, நீங்கள் ஒன்று நோட் பண்ணீங்களா? நம்ம எத்தனை பொண்ணுங்களை கத்திக்கிறோம், எல்லாம் ஊன்னு கத்தி ஊரை கொட்டுறோம். ஆனால் இந்த பொண்ணு அமைதியாக இருக்குதுண்ணா. நம்ம வேலையும் சப்பை ஆயிடுச்சு.
அப்படித்தான் நினைக்கக்கூடாது குமாரு. வேலை சப்பையா நடந்துனுக்குதுன்னா நம்மளை நோக்கி ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வருதுன்னு அர்த்தம்.
ஐயோ சேதுண்ணா, செக் போஸ்ட்ண்ணா.
ஒத்த பூளு செக் போஸ்ட் இருக்குன்னு கூட தெரியாம இந்த பக்கம் எதுக்குடா வந்த?
நான் எனக்கும் தெரியாதுண்ணா. மழைனால ஷார்ட் ரூட்ல போயிடலான்னு இந்த பக்கமா வந்தேண்ணா. நான் மனுஷன்னா மனுஷன்னா நான்.
ஒத்தா லூசு கோதி, வண்டியை நிறுத்திட்டு பேசினா லவடா, செக் போஸ்ட் வந்துட போதுடா.
அச்சோ மன்னிச்சுண்ணா, பதட்டத்துல ஒண்ணுமே தெரியலண்ணா. சார்ண்ணா சார்ண்ணா.
குமாரு, நீ என்ன பண்ற, அந்த பொண்ணு தூக்கி டிக்கில போடு.
அண்ணா சரிண்ணே,
போலீஸ் எங்க போறேன்னு கேட்டா ம் கல்யாணத்துக்கு போறோம்னு சொல்லிக்கலாம்.
ஓகேண்ணா
ஒத்தா இந்த ஆளு வேற நிலமை தெரியாம ஃபோன் மேல ஃபோன் பண்ணிக்கினே இருக்கிறான். ஒத்தா லவடை கபால், என்ன என்னடா பாத்துனுக்குற, சீக்கிரம் எடுத்து போடுறா.
ஓகேண்ணா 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 Okay okay.
ஐயா சி.
சரிண்ணே.
ம் தேவா வண்டி எடு.
ஆ சரிண்ணா. அண்ணா அதோ பாருண்ணா, ரெண்டு போலீஸ் நிக்கிறானுங்கண்ணா.
அடச்சி, நீ பயந்து என்னையும் மாட்டி விட்டுறாத. நம்ம யாரு? கிரிமினல். தைரியமா வண்டி ஓடு.
ஏய், வண்டியை ஓரங்கட்டு, வண்டியை ஓரங்கட்டு, வண்டியை ஓரங்கட்டு, ஓரங்கட்டு.
மணி ரெண்டாக போகுது. இந்த நேரத்தில் எங்கேயா போயிட்டு இருக்கீங்க? ஆ,
அதுவா சார், கல்யாணத்துக்கு போயிருக்கோம்.
கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
எது இந்த மலையிலையா? ஆனால் உங்கள் மூஞ்செல்லாம் பார்த்தா கல்யாணத்துக்கு போகிற மாதிரி தெரியலையே. சரி, டிக்கில் என்ன ஆகுது?
ஒன்றும் இல்லை சார், அதுல என்ன இருக்க போகுது?
அதை தான் நான் பார்க்குறேனே. சோ தரையா.
இந்த திறக்கிறேன்யா.
Sir sir.
யோ மூடிய.
சரியா. ஏய், வண்டி எடு.
சார் போலாமா
வண்டி எடியா
சார்? உண்மையாவே போலாமா?
சொல்றேன்ல, எடுடா வண்டிய.
டேய் தேவா, என்னடா பாத்து நிக்கிற? சீக்கிரம் வண்டி ஏறுடா.
எடுத்துறேன் எடுத்துறேண்ணா.
வண்டி எங்கேயுமே நிக்க கூடாது, போய்கினே இருக்கணும்.
ஐயா சொல்றாருல, நிக்காத, போ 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 போ.
கிளம்பு கிளம்பு, போ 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 போ.
டேய் தேவா, வண்டியை நிறுத்து.
சொல்லா. அதை நிறுத்துறேண்ணா.
குமாரு, டிக்கிக்குள்ள அந்த பொண்ணுக்குதா பாரு.
அண்ணா சரணா இருக்குண்ணா.
ம் சரி, வண்டியில ஏறு.
அண்ணா எப்படிண்ணா போலீஸுக்கு டிக்கில் இருக்கிற பொண்ணு தெரியவே இல்லை.
ஆ, அது இப்போ ரொம்ப முக்கியம். அந்த போலீஸ்க்கு உன்ன மாதிரி நொட்டக்கண்ணு போல. ஒத்த யாரா நீ? பங்களா வந்துருச்சுடா, போ போய் கேட்டு தர போ.
சார்ண்ணா சார்ண்ணா போய் திறக்கிறேன்.
அம்மா டென்ஷன். டேய் குமார், அந்த குப்பை தொட்டில பணம் இருக்கும், போய் எத்தணும்.
சரணா நோ துட்டு இல்லைண்ணா.
வாத்தா எப்படியா பையன் உம்மால என்ன மொக்க நினைச்சுக்கிறானா அவங்க அப்பன்?
ஒத்த ஃபோன் போட்டாலும் ஃபோன் போக மாட்டேங்குது. அவனுக்கு அவ்வளோ நக்கலாய் போச்சா? ஒத்த இப்ப நான் யாருன்னு காட்டுறேன். குமாரு, ஒத்த அவளை அடிக்கிறதா இருக்கடா.
ஓகேண்ணா. ஏய் தூங்குனது போதும், வெளில வாடி.
குமாரு, அவ ரெண்டு கண்ணையும் நோண்டி விடு. நான் பாசாண்ட பேசிட்டு வரேன்.
சரணா.
ஏய், கண்ணு தெரியாத என் கண்ணை ஏன் கட்டுனீங்க?
என்னது? நான் இங்க பாருண்ணா.
பாஸ்.
பார்த்தா புழு எத்தனை தடவைடா உனக்கு ஃபோன் பண்றத, எடுக்க மாட்டியா? ஆ
இல்ல பாஸ், நீங்க சொன்ன பிளானை முடிச்சிட்டு கால் பண்ணலான்னு இருந்தேன்.
ஏய் கோத்தா நிறுத்து நிறுத்துடா பாடு.
ஆனா
அங்க பிளானே கேன்சலு. நீங்க என்னடா பிளான் பண்ணின்னு இருக்கீங்க? ஆ என்கிட்ட ட்ராமா பண்ணின்னு இருக்கீங்களா?
ஐயோ பாஸ், என்ன சொல்றீங்க? புரியல.
கோத்தா உனக்கு ஒரு இழவும் புரியாது. ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஹைவேல யாரோ அந்த பொண்ணை அடிச்சு தூக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு ஸ்பாட்லயே அவுட்டான்.
ஐயோ
அண்ணா
கோத்தா உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? இதுல அந்த பொண்ணு வெறும் குருடான்.
அண்ணா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஹைவேல நம்ம வர வழியில ஒரு ஆக்சிடென்ட் பண்ணுமே, அந்த ஆக்சிடென்ட் தான் இந்த ஆக்சிடென்ட்டா?
ஹலோ, ஏ கோத்தா ஏன்ட்ட பேசுங்கடா, நீங்களா பேசின்னு இருக்கீங்க? டேய் கட்டாயிச்சா? ஹலோ கோத்தா என்ன பண்ணின்னு இருக்காங்க?
சரி, ஆக்சிடென்ட்ல அந்த பொண்ணு செத்து போச்சுன்னா அப்ப நம்மளாண்ட இருக்கிறது?
டேய் கேக்குதா இல்லையா? ஹலோ அடிங்க பேசுறா. டேய் ஹலோ, ஏய் அந்த பொண்ணு செத்து போச்சுடா, கேக்குதா இல்லையா? ஆடா மொத்த டேய் பேசுங்கடா என்கிட்ட. Hello hello.